திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலோட தை therottam 10 பிப்ரவரி 2025 அன்று மிக சிறப்பாக நடந்தது.
கொஞ்சம் வாங்க, கேட்டு ஐயா கொஞ்சம் வாங்க. அச்சா வாங்கிக்கலாம், கொஞ்சம் பின்னாடி வாங்க.
100 அடி உயரம், 380 டன் எடை கொண்ட மிகப்பெரிய தேரான மகாலிங்க சுவாமி தேர் உட்பட மொத்தம் 5 தேர்களோட therottam மிக சிறப்பாக நடந்தது. தமிழ்நாட்டுல ஒரே சமயத்துல 5 தேரோட்டங்கள் நடக்கிற ஒரு சில கோவில்கள்ல இந்த திருவிடைமருதூர் கோவிலும் ஒன்று. முதல் தேர் விநாயகருக்கும், இரண்டாவது தேர் முருகருக்கும், மூன்றாவது தேர் மகாலிங்க சுவாமிக்கும், நான்காவது தேர் அம்மனுக்கும், ஐந்தாவது தேர் சண்டிகேஸ்வரருக்கு. இப்படி 5 தேர்களும் ஒரே சமயத்துல வலம் வர்றது பார்க்கறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். திருவிடைமருதூர் வீதி அழகு அப்படின்ற சொல்லாடல் ரொம்ப காலமாவே உண்டு. இங்க உள்ள வீதிகள் எல்லாமே மிகவும் அகலமாகவும் தேரோட்டத்துக்கு ஏற்றாற் போலவும் இருக்கும். இந்த வீதிகள் எல்லாம் பேருந்து போக்குவரத்துக்கு சாலைகள் ரொம்ப தரமாவே போட்டிருக்காங்க. ஆனா தேரோட்டத்துக்கு ஏற்றாற் போல இது இல்லை. நிறைய இடங்கள்ல therottam முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சாலைகள் எல்லாம் சேதமடைஞ்சதை கண்கூடா பார்க்க முடிஞ்சது. அதனால இந்த சாலைகள் எல்லாம் கான்கிரீட் சாலைகளா மாற்றி கொடுக்கும் போது இந்த தேரோட்டத்துக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். therottam முடிஞ்ச அடுத்த நாள் தீர்த்தவாரியும் ரொம்ப சிறப்பாகவே கொண்டாடப்பட்டது. அதாவது 11/2/2025 காவிரி ஆற்றுல மகாலிங்க சுவாமி கோவிலோட தீர்த்தவாரி மிக சிறப்பாக நடந்தது.
இந்த வடத்தை ஒரு 10 அடி முன்னாடி வரணும், 10 அடி முன்னாடி வரணும். அந்த இடையில உள்ள காவலர் இருக்குங்க, அந்த பேர்.